Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட இந்த கேள்வியை கேட்கும்போது என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் திணறியிருப்போம். அதற்கான ஒரு அலசல் தான் இந்த வீடியோ. முக்கியமான வீடியோ. கண்டிப்பாக அந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா நீங்களும் உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு மூலையில் இந்த கேள்வி இருந்தது அப்படின்னா அதற்கான பதிலும் இதுதான். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இறைவன் எங்கும் நீக்க மர நிறைஞ்சிருக்கார். அவருக்கு உருவம் அப்படின்றது கிடையாது. ஏற்கனவே நம்ம அபிராமி அந்தாதி வீடியோவில் இதை பற்றி பேசியிருக்கோம். மனிதனுடைய மனது ஒரு பெயரையோ இல்லை ஒரு உருவத்தையோ சொன்னாதான் அது மேலே பற்று அப்படின்றது ஏற்படும். உடனே பற்றி கொள்ளும் மனது. ஆக இந்த மனித உயிர்கள் உய்யும் வண்ணம் பரம்பொருளாகிய இறைவன் அவருடைய அருவ நிலையில இருந்து திருக்கோவில்களில் உருவ திருமேனியா காட்சி தராரு. பாலில் தான் நெய் மறைஞ்சிருக்கு இல்லையா? இப்போ பாலுலேருந்து தயிர் கிடைக்குது, தயிர்லேருந்து வெண்ணெய் எடுக்கிறோம், வெண்ணெயிலேருந்து தானே நெய் எடுக்கிறோம். ஆக பாலில் நெய் மறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பாலில் எப்படி நெய் மறைஞ்சிருக்கோ அந்த மாதிரி இறைவன் எல்லா இடத்திலும் நிறைந்தும் மறைந்தும் இருக்கார். அப்போ எதுக்காக நம்ம கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும்? வீட்டில இருந்தே வணங்கலாமே, நின்ன இடத்துல இருந்தே வணங்கலாமே. இப்படி ஒரு கேள்வியை தான் சமீபத்தில் என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டாங்க. அதற்கான பதில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நிலத்துக்கு அடியில் நீர் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சி இருக்கு. ஆனால் எங்கே தோன்றமோ அந்த இடத்துல தான் நீர் வெளிப்படுது இல்லையா? அந்த மாதிரி இறைவன் திருக்கோவில்களை எழுந்தருள்றாரு. எங்கும் சிவன் இருப்பான், ஆனாலும் ஏகற்ற சங்கமத்தும் சத்குருவின் தன்னிடத்தும் லிங்கத்தும் ஆவின் உடம்பெல்லாம் ஆவரித்து நிற்கும் பால் பாவு முளைக்கண் மிகுதிப்பார். இது ஞான பிரகாச வெண்பா. அதாவது இறைவன் நீக்கமற எல்லா இடத்துலையும் நிறைஞ்சி இருக்காரு. ஆனா திருக்கோவிலில் வழிபாடு செய்யறதுக்கும் பிற இடங்கள்ல வழிபாடு செய்யறதுக்கும் பலன்களில் வேறுபாடு அப்படின்றது நிறைய இருக்கு. மற்ற இடங்கள்ல வழிபாடு செய்யும் பொழுது, அதாவது கோவில் அல்லாத பிற இடங்கள்ல வழிபாடு செய்யும் பொழுது வினை, நம்மோட வினை அப்படின்றது வெதும்பும். இதே கோவிலில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அந்த வினைகள் வெந்து கரிந்து சாம்பலா போயிடுது அப்படின்றாங்க. புரியலல்ல?
இப்போது வெயில் வந்து ரொம்ப அந்த கடுமையான வெயில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு துணியை எடுத்துகிட்டு போய் வெயிலில் போடுறீங்க. துணி என்ன பண்ணும்? அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதோட தன்மையில் வந்து மாற்றங்கள் இருக்கும். ரொம்ப அந்த வெயில் அதிகபட்சமாக இருந்தால் கலர் இழந்து போகும், இந்த துணி வந்து ஒரு மாதிரி நைஞ்சு போன மாதிரி ஆகும். ஆனால் எரியுமா? எரியாது. இதே வெயிலில் சூரியகாந்த கண்ணாடியை எடுத்து வைங்க, அதுக்கு அடியில் இந்த துணியை வச்சோம் அப்படின்னா துணி வந்து தீப்பற்றி எரிஞ்சிடும். நேர்வெயிலுக்கு இல்லாத ஆற்றல் இந்த காந்த கண்ணாடிக்கு அடியில் வரக்கூடிய வெயிலுக்கு இருக்கு. எங்கும் பறந்து இருக்கக்கூடிய அந்த சூரியனின் வெம்மையை இந்த காந்த கண்ணாடி அப்படியே இழுத்து கீழே இருக்கக்கூடிய அந்த துணிக்கு கொடுக்குது. துணி வந்து எரியுது. மற்ற இடங்கள்ல இறைவனை வழிபாடு செய்யறது அப்படின்றது வெயில்ல துணி போடுற மாதிரி. திருக்கோவில்ல போய் இறைவனை வழிபாடு செய்யறது அப்படின்றது இந்த காந்த கண்ணாடி கீழே துணி வைக்கிற மாதிரி. இப்படி எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த இறை அருளை, இறை அணுக்களை எல்லாம் ஒன்றா குவித்து தரக்கூடிய இடம்தான் திருக்கோவில். பசுவோட உடம்பெல்லாம் பால் நிறைஞ்சு இருந்தாலும் அதனுடைய முளை வழியாகத்தான் பால் பெறுதல் வந்து நாம் வந்து பால் என்பதை பெறுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் திருக்கோவில்களும் எல்லா ஆற்றலும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த திருக்கோவில் இருக்கக்கூடிய இடத்த சுற்றிலும் எல்லா வளங்களும் வந்து ஏற்படும். நாடு செழிப்பாக இருக்கும். நம்ம அங்கே நம்ம போனோம், நமக்கு வந்து மனசில் வந்து ரொம்ப கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம போனோம்னா அந்த இடத்துல நம்ம மன அமைதி அப்படின்றது எதனால் ஏற்படுதுன்னா இந்த காரணம்தான். வான்காந்த ஆற்றலை, பிரபஞ்ச ஆற்றலை எல்லாத்தையும் ஒன்றா கிரகிச்சு கொடுக்கக்கூடிய இடம்தான் திருக்கோவில். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நல்லா உணர்ந்து இருந்ததுனால தான் அங்கங்க அங்கங்கே கோவில்களை வந்து எழுப்புனாங்க. அதுவும் கற்கோவிலாக நிறைய வந்து எழுப்பியிருக்காங்க இல்லையா? இன்னைக்கு வந்து நிறைய சிதலம் அடைஞ்சிருக்கு. மண்ணுக்குள்ள புதையுண்ட கோவில்கள்லாம் வந்து மீட்டெடுத்துட்டு வராங்க இப்பெல்லாம். அதை மீட்டெடுத்து மறுபடியும் அதை திருமேனியை நிறுவி கோயில்களை அமைச்சு வழிபாடு அப்படின்றது நடத்துகிறாங்க. இந்த மின் அணுக்கள்லாம் சேர்ந்து இருக்கிற இடம், அந்த பவர் ஹவுஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இறை அணுக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து குவிஞ்சு இருக்கக்கூடிய இடம் தான் வந்து இந்த திருக்கோவில்கள். ஆக உங்களை யாராவது கேட்டால் ஏன் கோவிலுக்கு போகணும், வீட்டில் இருந்தே நம்ம வழிபாடு செய்யலாம் இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் உங்கள் வாயால் இந்த விஷயத்தை வந்து சொல்லுங்கள். நம்ம வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அதெல்லாம் போகணும், அகற்றணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வழிபாடு அப்படின்றத கோவிலில் போய் சும்மா போய் நின்று கும்பிட்டு வாங்கல. அந்த கருவறைக்கு முன்னாடி போய் சும்மா நின்னுங்களேன், கையெழுத்து கும்பிடுங்களேன். இப்படி கையெழுத்து கும்பிடுறது இதுவே ஒரு முத்திரை தான். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல், அந்த இறை அணுக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு குவிஞ்சு அந்த கருவறையில் இருக்கும். அப்போ அங்கே அந்த மந்திர ஜபங்களை சொல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த கருங்கல் திருமேனியில பட்டு எல்லா இடத்துலையும் வந்து அது பிரதிபலிக்குது. அதுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய நம்முடைய அந்த ஓரா, அந்த சூக்கும உடல்ல பட்டு ஒரு சில அதிர்வலைகளை ஏற்படுத்தி நம்ம உடலுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து உண்டு பண்ணுது. அதுதான் நம்முடைய மனம் அமைதி அடையிறதுக்கும் தெளிவடைகிறதுக்கும் உடல் சுகம் அடையிறதுக்கும் இதுதான் காரணம். ஆக இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தெளிவை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா முக்கியமாக இந்த கேள்வி கேட்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.